ஏன் கவர்னரை வேணாங்கிறத பாராளுமன்றத்துல பேசி ஒரு சட்டமா உருவாக்கி வேணான்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அங்கே வேணும்னு சொல்லி அவருக்கு கீழே தான் வந்து பதவி பிரமாணம் எழுதுகிறாங்க. இங்க திரும்பி வந்து என்ன சொல்றாங்க? அவரை வேணான்னு சொல்றாங்க. இது என்ன போக்கு? அங்கே ஒண்ணு பேசுறாங்க, இங்க ஒண்ணு பேசுறாங்க. ஏன் சரியான பேச்சாக சரியான அரசியலாக இல்லை? இந்த நிலைப்பாட்டுல மாற்றம் வேணும்னா ஒழுங்கானவர்கள், அதாவது உண்மை பேசக்கூடியவங்க, ஒழுங்கானவங்க, மக்களுக்காக அரசியல் செய்யக்கூடியவங்க வரணுங்கிறது என்னுடைய நிலைப்பாடு. அதுக்கான மாற்றத்தை கொண்டு வரணும். இளைஞர்களுக்கு இதை புரிய வைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
மாநாட்டில் யாராவது அரசியல் கட்சி தலைவர்கள்?
அது நாங்க பேசி முடிவெடுத்து தான் நாங்க யாரை கூப்பிடலாம் யாரை கூப்பிடக்கூடாது. இப்ப தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய மாநாடு, அப்ப அது சம்பந்தப்பட்ட தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய நிர்வாகிகள் எல்லாருமே கலந்துக்குவாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 2 லட்சம் பேராவது எல்லா சமுதாய மக்களுமே கலந்துக்குவாங்க. அதுல ஜாதி மதங்களுக்கெல்லாம் கிடையாது எதுவுமே. தமிழர்கள் பூராமே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பூராமே கலந்துக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நம்முடைய வணக்க வழிபாடுகள் வேறு வேறாக இருக்கலாம். நம்ம எல்லாருமே தமிழங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. மாமா மச்சான் அண்ணன் தம்பி தான் நம்ம எல்லாம். நம்மளை நம்ம ஆளக்கூடிய சூழலும் நம்ம வந்து மேம்படணுங்கிற எண்ணமும் நானும் தொடர்ந்து ஒரு 40 ஆண்டு காலமாக மாறிடும் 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 எல்லாரோடையும் கூட்டணி போய் எல்லாரோடையும் பேசி எல்லாத்த அண்ணாவை பார்த்துருக்கேன். என்னுடைய 19 வயசுல காமராஜரோட மேடையில் பேசியிருக்கேன். தொடர்ச்சியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட பார்த்திருக்கேன். புரட்சித் தலைவி அம்மா அவர்களோட பார்த்திருக்கேன். அதே மாதிரி கலைஞர் அவர்களோட பார்த்திருக்கேன். முரசொலி மாறன், மறைந்த முரசொலி மாறன் அவரோட பார்த்திருக்கேன். இவங்க எல்லாருடைய அரசியலும் நான் தொடர்ந்து பார்த்திருக்கேன். எல்லாருமே பேசுவாங்க, எல்லாருமே சொன்னாங்க, நல்லா பேசுனாங்க, நல்லா சொன்னாங்க. இதுவரையும் எந்த மாற்றமும் நமக்கு வந்ததாக தெரியல. ஒரு குறிப்பிட்ட சாரர் குறைந்தபட்சம் எப்படி பார்த்தாலும் எனக்கு பார்க்க என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு 50 பேர் 25 பேர் ஒரு கட்சியில அவங்க தான் எல்லாமே இருக்காங்க.
அவனை கூப்பிடுங்க,
எந்த கட்சியா இருந்தாலும் நான் யாரையும் தனிப்பட்டு கூற விரும்பல.
அவனை கூப்பிடுங்க,
ஒரு 50 பேர் இருக்காங்க. அந்த 50 பேருக்குள்ளதாமே எல்லாமே நடக்குது.
அவனை கூப்பிடுங்க.
அவங்களுக்காக தான் ஆட்சி நடக்குது, அவங்களுக்காக தான் எல்லாமே நடக்குது. மக்களுக்காக எதுவும் நடந்ததாக எனக்கு தெரியல. அப்ப இந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னா மக்களிலிருந்து மக்களுக்காக ஆட்சி செய்யக்கூடியவர்கள் வரணுங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு.
இந்தியாவிலேயே அதிகமாக வந்து சமூக நீதியை பற்றி பேசுகிற கட்சி வந்து திமுக. நம்ம இப்போ அந்த மாநிலத்தில் தான் இருக்கிறோம். ஸோ இப்படி இருக்கும்போது இங்கே வந்து சமூக நீதி வந்து தவறப்படுதான்னு நினைக்கிறீங்களா? இன்னொன்று என்னன்னா, ஒரு மார்க்கம் அல்லது ஒரு மதம் முன்னேறணும் அப்படின்னா அரசியல் பிரதிநிதித்துவம் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மாதிரி தளத்தில் அரசியல்வாதிகள் முஸ்லீம்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அல்லது பிற்படுத்தப்பட்டோர் பழங்குடியினருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த சமூக நீதிக்கே எனக்கு அர்த்தம் புரியல. நீங்க தப்பா நினைக்கக்கூடாது தங்கச்சி. எனக்கு இந்த அதாவது செருப்பு தைக்கிறவருக்கு ஒரு பேரு, பெரிய வீடு கட்டுறவருக்கு ஒரு பேரு, அதே மாதிரி தச்சு வேலை செய்யறவருக்கு ஒரு பேரு, இப்படின்னு ஒவ்வொரு பேர் வச்சிருந்தான். அந்த பேரவே அப்புறம் நம்ம வந்து ஜாதிகளாக மாத்தணும். அதையே தொடர்ந்து எல்லாருமே கொண்டுகிட்டு வந்துகிட்டு இருக்கோம் இது வரைக்கும். அப்புறம் இதுல நீங்க சமூக நீதியை எங்க இருந்து கேட்கிறீங்க? எந்த சமூகத்துக்கு நீதி கேட்கிறீங்க? நம்ம நீதிமன்றங்கள் இருக்கு, இந்தியாவில் ஏற்படுத்த சட்டம் இருக்கு, அந்த சட்டப்படி நீதி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சமூக நீதி வேணும்னா இப்ப வேற எங்க இருந்து நம்ம சமூக நீதியை யார் கொடுக்க போறா?
ஐயா, இடஒதுக்கீட்டால தான் இன்னைக்கு எல்லா விஷயமுமே மாறி இருக்கு.
நீங்க தம்பி நீங்க சொல்றதை நான் வரவேற்கிறேன். இந்த இடஒதுக்கீடுங்கிறது நம்ம எப்படி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, ஆரம்ப காலகட்டங்கள்ல அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த காலகட்டம், அதுக்கு அடுத்து வந்த காலகட்டம் ஒரு 60 ஆண்டுகளுக்கு நீங்க அந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்திருக்கணும். இப்ப எல்லாருமே நம்ம மேல வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டா எந்தெந்த சமுதாயம் மேல வந்திருக்கு அப்படிங்கும் போதுதான் திரும்ப சமூக நீதினு வருது. அப்ப நான் இந்த இடஒதுக்கீடுங்கிறத தாண்டி, அதாவது கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல அமுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அவங்கள வந்து மேல கொண்டு வரணும். அப்ப இது எல்லாருக்குமான நீதியாக இருக்கணும். ஒரு சமூகத்துக்கான நீதியாக இடஒதுக்கீடாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல. எல்லாருக்குமான நீதியாக, மக்களுக்கான ஆட்சியாக, மக்கள் மேம்படக்கூடிய ஒரு ஆட்சியாக. இப்போ ஒரு சாரரை மாத்திரம் நான் வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவன், நான் அந்த சர்டிபிகேட் வச்சுக்கிறேன், அதனால என் பேரு இந்த பேரு, எனக்கு இது கொடுங்க, நான் இப்படி இதுல வந்துட்டேன், எனக்கு இது கொடுங்க அப்படின்னு கேட்கறது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்பேத்கர் காலத்துல அது சரியா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த காலங்கள்ல சரியா இருக்கு.
சார், இடஒதுக்கீடே வேணான்றீங்களா நீங்க இப்போ?
இப்போ போய் நம்ம இல்ல எல்லாருக்குமே இடம் வேணுங்கிறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இல்ல எல்லாருக்குமே நான் இல்ல எல்லாருக்குமே இடம் வேணும்னு கேட்கிறேன்.
இடஒதுக்கீடே வேணாம்னு சொல்ல வரீங்க, அதானே?
சார் அப்ப நீங்க பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணும்னு கேக்குறீங்களா?
இட ஒதுக்கீடு வேணாம்னு நான் சொல்லல. இல்ல நான் அதுவும் கேட்கல, எல்லாரையும் மேம்படுத்துங்கன்னு கேட்கிறேன். எல்லாருக்கும் கல்வியில சான்ஸ் கொடுங்க. இப்ப அடிப்படை வசதிகள் எல்லாத்தையும் தர வேண்டியது அரசு. நீங்க ஏன் அரசாங்கத்துல இருந்து கல்வியை ஃப்ரீயாக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் கட்டணம் வாங்குறீங்க? மருத்துவத்தை ஏன் ஃப்ரீயாக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் கட்டணம் வாங்குறீங்க? ஏன் எங்களுக்கு எல்லாருக்கும் வீடு கட்டி
சார், அரசாங்கத்துல கல்வியில எங்க சார் காசு வாங்குறாங்க? எத்தனை எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூல் இலவசமா பாடம் நடத்துறது தெரியுமா?
எல்லா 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 இல்லை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எந்த ஸ்கூல்ல நீங்க கண்டிப்பா பாத்திருக்கேன்.
நீங்க போய் பார்த்துருக்கீங்களா கவர்மெண்ட் ஸ்கூல்ல? எந்தெந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல?
அதனால எல்லா ஸ்கூல்லயும் போயிருக்கேன். எல்லா இடத்துலயும் கட்டணம் இருக்கு. காசு கொடுக்காம நீங்க எது என்னன்னு கேட்டீங்கன்னா குறைவா இருக்கும். நீங்க வெளியில இருக்க கல்வி கட்டணத்தை விட அவங்க கட்டணம் கொஞ்சம் குறைவா இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும், வேற ஒண்ணுமே இருக்காது. அப்ப இந்த நிலை மாறி இப்ப நீங்க எத்தனை பிரைவேட் ஸ்கூல் இருக்கு, லட்சக்கணக்கில் ஃபீஸ். கல்வியாளர்கள் வந்து விழிப்புணர்வு பெறணும். அதுக்காக நான் மக்களை வந்து ஒருங்கிணைக்கணும். இது போன்ற பல ஆட்சி காலங்களை பார்த்துட்டேன். இந்த பல ஆட்சி காலங்கள்லையும் மாற்றம் வந்ததாக எனக்கு சரியா தெரியல. அதனால மாற்றம் வரணுங்கிறதுக்கு மாற்றத்துக்கான ஒரு தூண்டுகோலாக இந்த வேலையை செய்யணும்னு நினைக்கிறேன் தம்பி. வேற ஒண்ணு இல்லை.
சார் இப்ப ஓகே.
நான் போய் யாருடையும் பேச.
சார், இப்ப புதுசா வந்திருக்க விஜய் மாற்றத்தை கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க? விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு புதுசா, அவர் இப்ப மாற்றத்தை கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அது அவர் வந்தா தானே தெரியும். வர்றதுக்கு முன்னால எப்படி தெரியும்?
இல்ல, வந்துட்டார், கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, களத்துல இருக்கிறாரு சார்.
இல்ல, அதான் அவர் வந்தா மாற்றத்தை கொடுத்தா தானே தெரியும். கொடுக்கறதுக்கு முந்தைய எப்படி அவர் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா நமக்கு எப்படி தெரியும்?
Okay sir.
என்ன ரஜினி அப்படிதான் சொன்னாரு, அவர் வரவே இல்லை. இவர் வரட்டும், வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்தா வரவேற்போம், அதுல என்ன தப்பு இருக்கு?
அண்ணல் அம்பேத்கர் பத்தி நீங்க வந்து குறிப்பிட்டு சொன்னீங்க.
யாரு?
அண்ணல் அம்பேத்கர் பத்தி நீங்க வந்து இப்ப குறிப்பிட்டு சொன்னீங்க, மாற்றம் வேணும்னு சொல்றீங்க. அண்ணல் அம்பேத்கர் பெண்களை பத்தி என்ன சொல்றாருன்னா, ஒரு சமூகம் முன்னேறி இருக்கிறதுல அளவீடு என்னன்னா அந்த சமூகத்துல பெண்கள் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப இஸ்லாமிய சமூகத்துல வந்து நிறைய வாய்ப்புகள் கேக்குறீங்க. ஆனா ஒரு
இல்ல, நான் வாய்ப்பு எங்களுக்கு மட்டும் கொடுங்கன்னு நான் கேட்கலையேம்மா.
இல்ல, அது பெண்கள் எந்த அளவுக்கு நீங்க முன்னேறி இருக்கிறாங்க, ஒரு ஐஏஎஸ்ஆ, ஒரு ஐபிஎஸ்ஆ, ஒரு ஜேர்னலிஸ்டா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, உங்களை மாதிரி தலைவர்கள் எந்த அளவுக்கு எடுத்து வைக்கிறீங்க இந்த விஷயத்தை?
அதுதானே சொல்றேன், எல்லாத்துக்கும் பொதுவானதாக்குங்கன்னு தானே கேட்கிறேன். கோசா போடாதீங்க, போரா போடாதீங்க, படிக்க விடாம பண்ணாதீங்க, வேலை வாய்ப்புல அவங்கள வர விடாம தடுக்காதீங்க, அவங்கள மேன்மை எடுக்க விடாம தடுக்காதீங்கிறத தானே கேட்கிறேன். எல்லாருக்கும் பொதுவான கல்வி, பொதுவான வேலை வாய்ப்பு, பொதுவான மேம்பாடு தானே நான் கேட்கிறேன். அதனாலதான் நீங்க பிரிச்சு பிரிச்சு வைக்கும் போது இந்த பிரச்சனை வருது. பிரிக்க வேணாம். ஆண் பெண் இருபாலரை தவிர வேற பிரிவே நம்மள கிடையாது. ஜாதின்னு கேட்டா ரெண்டு ஜாதி சொல்லலாம், ஆண் ஜாதி பெண் ஜாதி, இந்த ரெண்டு ஜாதி தான் இருக்கு.
அப்ப மதமும் தேவையில்லை சார்.
மற்ற
அப்ப மதமும் தேவையில்லை.
எதுவுமே தேவையில்லை. என்ன இருக்கு? உங்க வணக்க வழிபாடு உங்க இஷ்டம் சார். உங்களுக்கு பிடிச்சதா சாப்பிடுறீங்க. காலையில நீங்க பரோட்டா சாப்பிடலாம், இட்லி சாப்பிடலாம், அது உங்க இஷ்டம்.
இல்லைப்பா, நான் சொல்கிறேன், நேரில் சொல்கிறேன். எக்மோர் போகணும்.
மதிய உணவு நீங்க எதை வேணாலும் சாப்பிடலாம். அதனால இது இந்த இதுல இருந்தா தான் சரி, அதுல இருந்தா தான் சரி இல்லை. இப்ப நம்முடைய முன்னோர்கள் வழிபட்டதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். இப்ப
நான் கட்சி பேரே தமிழ் மாநில முஸ்லீம் லீக்குன்னு தான் வச்சிருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா அதான் நான் சொன்னேனே. ஏன்னா நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ணதை நம்ம தொடர்ந்து என்னுடைய வேஷம் நீங்க பார்க்கும்போது முஸ்லீமா தெரியலையா?
ஆஃபீஸில் வந்து காமராஜர்.
இல்ல, அதுதான் சொல்றேன். நீங்க வந்து எல்லாரும் ஒண்ணா இருக்கணும்னு சொல்றீங்க, ஆண் பெண் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா
இங்க முஸ்லீம்ங்கிற ஒரு அடையாளம் வருது இல்ல?
ஆமா, கண்டிப்பாக எல்லாருடைய நிலை மாறும் போது நானும் மாத்திடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாநாட்டுக்கு மற்ற அமைப்புகளும் அழைப்பு உண்டா?
எல்லாம்
அப்ப மாநில மாநாட்டுக்கு மற்ற அமைப்புகள், முஸ்லீம் அமைப்புகள் அழைப்பு உண்டா? மற்ற மாநில மாநாட்டுக்கு.
இது வந்து தமிழ் மாநில முஸ்லிம் லீக் நடத்துது. யாரெல்லாம் கலந்துக்கணுங்கிறத நாங்க முடிவு பண்ணி அதை அறிவிப்போம்.